வணக்கம், நான் டாக்டர் எபினேசர், தேவதாஸ் மருத்துவமனையில் கன்சல்டன்ட் ஃபிசிஷியனாக இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து இந்த வெயில் காலத்தில் எப்படி ஹீட் எக்ஸாஷன் அப்புறம் ஹீட் ஸ்ட்ரோக் வராமல் பாதுகாக்கிறதுன்னு அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ ஹீட் எக்ஸாஷன்னா என்ன? நம்ம வெயிலில் போகும்போது சில நேரங்களில் நம்மளுக்கு தலைவலி வரலாம், சில நேரங்களில் ஒரு கொமட்டல் மாதிரி இருக்கும், கை கால்லாம் வலிக்கிறாப்புல இருக்கும், சில நேரங்களில் மயக்கமாக கூட வரலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் வர்றது தான் ஹீட் எக்ஸாஷன். இதுவே வந்து நம்ம ஃபுல்லாக மயக்கமே ஆகிட்டோம், வீட்டில் வந்து மற்றவங்கெல்லாம் பார்த்து தான் ஐயோ என்னடா மயக்கமாயிட்டாருன்னு கவனிச்சாங்கன்னா அது பேர் தான் ஹீட் ஸ்ட்ரோக். யூஸ்வலாக ஹீட் ஸ்ட்ரோக்கில் டெம்பரேச்சர் வந்து 104 டிகிரிக்கு மேலே இருக்கும். ஸோ இதை எப்படி வராமல் பார்த்துக்கிறது அப்படின்னா, முதல் ஸ்டெப் வந்து நம்ம வெயிலில் போகும்போது லூஸான க்ளோத்ஸ் வேர் பண்ணணும். அதே மாதிரி நம்ம ரொம்ப உச்சி வெயிலில் போகாமல் பார்த்துக்கிறது நல்லது. வெயில் காலத்தில் வந்து ஃப்ரீக்குவெண்ட்டாக ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கூல் வாட்டர், அதாவது ரொம்ப ஹாட் வாட்டர் பாயிலிங் வாட்டராக இல்லாமல் கூல் வாட்டர் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிறது நல்லது. ரெண்டாவது, ஒருவேளை நம்மளுக்கு இந்த மாதிரி தலைவலியோ இல்லை மயக்கமோ வருதுன்னா அந்த உச்சி வெயிலேருந்து இம்மீடியட்டாக ஒரு ஷேடி ஏரியாவுக்கு மாறிக்கிட்டு அங்கே போயிட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி எடுத்து முகத்தில் தெளித்து ஒரு ஃபேன், டேபிள் ஃபேன் ஆன் பண்ணி விட்டோம்னா இவாப்ரேட்டிவ் கூலிங் மூலமாக நம்மளோட டெம்பரேச்சர் கம்மியாகும் போது சிம்டமேட்டிக்கலி நம்ம வந்து பெட்டராக இருப்போம். ரெண்டாவது, வீட்டில் வயசானவங்க இருக்கிறாங்க, sugar patient, kidney patient, BP patient இருக்கிறாங்கன்னா அவங்களையும் நிறைய தண்ணி குடிக்க சொல்லணும். அதே மாதிரி வயசானவங்க நிறைய வேலைகளில் கிச்சனில் போய் தண்ணி எடுக்கிறது கஷ்டமாக இருக்கணுன்றதுனால அவங்களுக்கு ஆக்சசபிளாக அவங்க பெட்டு பக்கத்துலேயே வந்து குறைஞ்சது 3லேருந்து 4 லிட்டர் தண்ணி வைக்கிறது பெட்டர். அவங்களையும் குடிக்கிறாங்களா அப்படின்றது மானிட்டர் பண்ணணும். ஒருவேளை வீட்டில் திடீர்னு வயசானவங்க மயக்கமாக இருக்காங்க, அவங்கள தொட்டு பார்க்கும்போது அவங்க உடம்பு சூடாக இருக்குது, டெம்பரேச்சர் பார்க்கும்போது அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனே பண்ண வேண்டியது பக்கத்தில் இருக்க மருத்துவமனைக்குரிய ஆம்புலன்ஸை கால் பண்ணுங்கள். ரெண்டாவது, இந்த மீன் டைம் நீங்கள் வந்து அவங்க முகத்தில் உடம்புல வந்து தண்ணி ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஃபேனை ஆன் பண்ணிங்கன்னா இவாப்ரேட்டிவ் கூலிங் மூலமாக அவங்களுடைய உடம்புடைய டெம்பரேச்சர் கம்மியாகும். கம்மியாகும் போது அவங்க நினைவும் திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வழிமுறைகள் மூலமாக நம்ம ஹீட் எக்ஸாஷன் வராமலும் பார்த்துக்கலாம். ஒருவேளை வீட்டில் இந்த ஹீட் எக்ஸாஷனால் யாரும் உடல்நிலை குறைவு இருந்ததுன்னா அதுக்குரிய இந்த வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணோன்னா அதை சரியாக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. நன்றி.